அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.1.2024 சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். ஏழுக்கு உடையவன் லக்கணத்தில் இருக்கிறான். ஏழாம் இடம் உறவு ஸ்தானம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் மனைவியை காட்டுகிறது, நண்பனை காட்டுகிறது, உறவுகளை காட்டுகிறது, பொதுஜன தொடர்பினை காட்டுகிறது. எனவே உறவு என்ற வார்த்தைக்கு பொருத்தமான ஒரு இடம் ஏழாம் இடம். இந்த ஏழுக்குடையவன் லக்கணத்தில் இருக்கிறான். இவர்களது அடிமனதில் இருக்கும் ஒரு எண்ணம் என்ன? இவர்களுக்கு பணத்தில் பிடித்தமா? பிடித்தம்தான், அதை விடவும் வேறொன்று பிடிக்கும். என்ன பிடிக்கும்? தனக்கு பிடித்தமானவர்களுடன் இருப்பது பிடிக்கும். நட்புக்காக, காதலுக்காக எதையுமே இழக்க தயாராக இருக்கும் ஒரு ஆத்மா இந்த ஆத்மா. ஏழுக்கு உடையவன் இரண்டில் இருந்தால் இது ஒரு நல்ல அமைப்பு. ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில திறமைகளை காட்ட வேண்டும். ஏதோ ஒரு திறமை, போராக இருக்கட்டும், பண பலமாக இருக்கட்டும், அதிகார பலமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பலத்தை காட்டிதான் வெற்றி பெற முடியும். இவர் எப்படி வெற்றி பெறுவார்? பேச்சால் பெறுவார். பேச்சால் பலரையும் கவருவார். ஒரு சிலர் பேச்சால் ஏமாற்றுவார். கவருவதும் ஏமாறுவதும் நடக்கும். பலர் கவருவார்கள், ஒரு சிலர் ஏமாற்றுவார்கள். மொத்தத்தில் பேச்சு சாதுரியத்தால் தான் எண்ணியதை முடிப்பார். ஏழுக்குடையவன் மூன்றில் இருந்தால் சில அறநூல்கள் சொல்லுகின்றன, எது பெரிய சந்தோஷம்? தான் சந்தோஷப்படுவதா? அதனினும் ஒரு சந்தோஷம் உண்டு என்கிறது அறநூல்கள். என்னது? அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நாம் சந்தோஷப்படுகின்றமே, அந்த சந்தோஷம்தான் தலை சிறந்த சந்தோஷம் என்று. இது இவர்களுக்கு பிடிக்கும். இதை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தி கொண்டே இருப்பார்கள். அதிலும் தனக்கு பிடித்தமானவர்கள் உயர வேண்டும் என்று சொன்னால் அவர்களை விட இவர்களுக்குத்தான் முனைப்பு, முயற்சி அதிகமாக இருக்கும் அவர்கள் முன்னேறுவதில். ஏழுக்குடையவன் நான்கில் இருந்தால் ஒரு சிலர் தரம் பார்ப்பார்கள், தகுதி பார்ப்பார்கள். நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு இவன் லாயக்கா, இங்கே பழகலாமா, இங்கே போகலாமா, இவர்களோடு பேசலாமா இவர்களோடு என்றெல்லாம் பார்ப்பார்கள். தகுதி தரம் நிறைய பார்ப்பார்கள். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். எனவே எல்லோரிடமும் இவர்கள் பழக மாட்டார்கள். குறிப்பிட்ட ஒரு சிலரிடம் மட்டும்தான் பழகுவார்கள். கெட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் கெட்டவர் என்பதற்கு ஒன்றும் சாட்சி இல்லை. ஆனால் இரக்க உணர்வு சற்று குறைவு. அன்பர்களே, இதுவரை 7 குடையவன் 1, 2, 3, 4 வீடுகளில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இது நடக்கும் என்று பெரிதாக நினைத்து அதற்காக உழைத்து நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் போவதற்குண்டான வாய்ப்புகளே இன்று அதிகம். கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு காரியம் நல்லபடியாக நடப்பதற்காக கடும் முயற்சியை மேற்கொண்டு உழைக்கின்றீர்கள். அந்த காரியம் வெற்றி அடைகிறது. இந்த முயற்சியால் மட்டும் அல்ல, உங்களது பேச்சாலும் நேர்மையான நடத்தையாலும் அது கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்வான் என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதற்கு கண்கூடாக ஒரு உதாரணம் வேண்டுமா? இவர்களை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஆம், தனது வாய் சாமர்த்தியத்தால் தான் நினைத்ததை நடத்தி காட்டும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
கடகராசி அன்பர்களே, ஒரு வீண் பீதியின் காரணமாக இப்படி நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் தேவையில்லாத ஒரு வேலையை மேற்கொண்டு தேவையில்லா ஒரு நஷ்டத்தை நீங்கள் பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இன்று இருக்கும். உங்களது பேச்சாகட்டும், உங்களது செயல்களாகட்டும், இன்றைய தினத்தை கணக்கில் வைத்து அல்ல, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து நடத்தப்படுவதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, செய்ய வேண்டியதை ஒழுங்குறச் செய்தால் தேவையான லாபம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் ஒழுங்காக செய்து இந்த லாபத்தை பார்ப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, அற்ப நன்மையை கருத்தில் கொள்ளாமல் என்றென்றும் உதவிடும் வகையில் ஒரு வேலையை இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய உங்களது செயல் பல காலத்திற்கும் நீண்ட நாட்களாக பலராலும் புகழப்படும். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அடுத்தடுத்து நஷ்டம் நஷ்டங்கள், மறுபாதி தொடர் நல் லாபங்கள் வரவுகள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு வேலை எளிதில் முடியவில்லை, ஒவ்வொரு முறையும் போய் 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 திரும்பி திரும்பி வர வேண்டியிருக்கிறது. யோசித்து பார்த்து ஒரு புது வழியை கையாளலாம் என்று நினைத்து ஒரு புது வழியை கையாண்டு செயல்பட்டு எடுத்த வேலையை வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். பல நாள் கஷ்டம் இன்று தீரும்.
மகர ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக முடித்து வைக்கின்றீர்கள். தடைகள் பல இருந்தன. அந்த தடைகளை தகர்த்து இந்த நல்ல காரியத்தை நீங்கள் இன்று முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, சவாலில் போட்டியில் இன்று வெற்றி. திணிக்கப்பட்ட போட்டியில் இன்றைய தினம் உங்கள் திறமையை காட்டி வெற்றி பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, புகழ் உண்டு. நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். ஒரு காரியத்தில் வெற்றி பெற என்ன தேவை? திறமையும் நேர்மையும். இந்த இரண்டையும் ஒருங்கே இன்று காட்டி எடுத்த செயலில் வெற்றியும் நற்பெயரும் பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.